Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபியோட செகண்ட் செமிஃபைனலும் முடிஞ்சிருக்கு. அஹ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு தருணம் வந்திருக்கு. அந்த ஃபைனல்ல காலை எடுத்துட்டு வச்சுக்கிற ரெண்டாவது டீமா வந்து New Zealand வந்திருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
இல்ல சார், உங்களை பார்த்தா கொஞ்சம் சேடா தெரியுது எனக்கு. ஏன்னா நேத்திக்கு லாஸ்ட் இன்டர்வியூல கூட நம்ம பேசுறப்போ South Africa தான் ஃபைனல் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஆனா அப்படியே ஆப்போசிட்டா New Zealand வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி பாக்குறீங்க?
இல்ல குட். நான் எதிர்பார்த்தேன் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சான்ஸ் இருக்குன்னு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் அவங்க அடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஒவ்வொருத்தருடையும் நாக் அவுட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கடைசியில் சொதப்பிட்டு போவாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்களோட மொமெண்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். நல்ல டீம் தான். ஆன் பேப்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டீம் தான். பட்டு இன்னைக்கு வந்து இந்த டோர்னமெண்ட்லேயே ஃபர்ஸ்ட் கிரிக்கெட்டுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது இன்னைக்கு South Africa ஆடின கிரிக்கெட் தான் அது சொல்றேன். அதனால மட்டமாக கிரிக்கெட் ஆடினவங்களுக்கு நம்ம எப்படி அவங்கள போய் சப்போர்ட் பண்ணோமேன்னு வருத்தப்படலாம், அவ்வளோதான்.
மட்டமான கிரிக்கெட் அப்படிங்கிறீங்க. மட்டமான கிரிக்கெட்னா என்ன வகையில சொல்றீங்க நீங்க? பேட்டிங் சரியில்லையா இல்ல பவுலிங்ல சொல்றீங்க?
எல்லாம் கிரிக்கெட்ல என்னெல்லாம் வகை இருக்கோ எல்லா வகையிலையும். முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமே. டாஸ் New Zealand ஜெயிச்சு பேட்டிங் எடுத்தாங்க. நல்ல ஒரு எக்ஸலண்ட் ஸ்டார்ட் கொடுத்தாங்க will young and Rachin Ravindra. இந்த New Zealand க்கு வந்து இப்போ ஒரு சின்ன சில சமயத்துல வந்து சில குறைகள் வந்து நிறைகளா அமையும். அந்த மாதிரி கான்வே இல்லாதது வந்து அவங்களுக்கு ஒரு வகையில் நல்லதா போச்சு. Rachin Ravindra வச்சு ஓப்பன் பண்றாங்க. அவர் வந்து பேய் மாதிரி ஆடுறாரு. இப்போ வந்து ஐசிசி டோர்னமெண்ட்னா அவர் அவர் வேற விஸ்வரூபம் எடுக்கிறாரு. அதுல அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினாரு. அது ஒரு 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 பக்கம் ஒரு ஒரு இந்த senior most of the team, ஒரு பக்கம் இந்த junior most of the team சேர்ந்து ஒரு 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 பியூட்டிஃபுல் பார்ட்னர்ஷிப்பை நிட் பண்ணி ரெண்டு பேரும் செஞ்சுரி அடிச்சாங்க. எக்ஸலண்ட் ஒரு two different style style of centuries பார்த்தோம் அவங்களோட இன்னிங்ஸ்ல. அதை தொடர்ந்து வந்த மிஷ அந்த டேரல் மிஷலும் சரி பிலிப்ஸும் சரி ரெண்டு பேரும் ஒரு ஃபார்ட்டி நைன் ஈச் அடிச்சாங்க. இன் நோ டைம் அடிச்சாங்க. பிலிப்ஸ் வந்து ரொம்ப குயிக்காக ஆடினாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரன் போயிடுச்சு. முந்நூற்றி அறுபது ரன் சேஸ் பண்றதுங்கிறதுலாம் என்னதான் லாகூரோட கட்டாந்தரை இருந்தாலும், என்னதான் அது கான்கிரீட் பிச்சு மாதிரி இருந்தா கூட அது த்ரீ சிக்ஸ்டி சேஸ் பண்றதுங்கிறதுலாம் வந்து ரொம்ப கஷ்டம்.
கரெக்ட்.
ஏன்னா அது வந்து மொமெண்டம் வந்து அந்த right from the word go இருக்கணும். நீங்க அந்த மாதிரி ரிக்கில்டன் கிட்டையும் பவுமா கிட்டையும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு டூ த்ரீ ஓவர்ஸ் ஃபென்டாஸ்டிக்கா போட்டாங்க ஜெமிசன் அண்ட் ஹென்ரி. அதனால அவங்களோட அந்த டேக் ஆஃபே இல்லை, அந்த மாதிரி இருந்தது. அப்பயே தெரிஞ்சு போச்சு மேட்ச் ஒரு மாதிரி இவங்க ரொம்ப கடைசியில முக்கிய முனைக்கு ஒரு முந்நூறு வந்துட்டு தோத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க எண்ட் ஆஃப் the டே. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்போ நீங்க அவங்களோட New Zealand இன்னிங்ஸ்ல கூட மட்டமா போலிங் போட்டாங்க. எந்த விதமான பிளானிங்கும் இல்லாம அவங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணாங்கன்னு சொல்லணும். ஒரு போலர் ரெண்டு போலர் இல்லை, கையை சுத்தின எல்லாருமே அப்படித்தான் போட்டாங்க.
எல்லாருமே.
To some extent Keshav Maharaj பெட்டர்னு சொல்லலாமே தவிர மற்றபடி எல்லாருமே ரொம்ப மோசமா போலிங் போட்டாங்க. ஃபீல்டுக்கே போடல அவங்க. ஃபீல்டு ஒரு இடத்துல செட் பண்ணியிருக்காங்க, அவங்க போலிங் போட்டு பால் ஆடினா போற டைரக்ஷன் வேற மாதிரி இருக்கு. அதாவது இப்ப இப்படி சொல்லலாம், நீங்க பவுமா ஃபீல்ட் செட் பண்ணது வந்து எங்கெல்லாம் அவங்க அடிப்பாங்களோ அங்கெல்லாம் ஆள் இல்லாம பாத்துக்கிட்டாரு, அந்த மாதிரி செட் பண்ண மாதிரி இருந்தது. எங்க பால் போச்சோ அங்கெல்லாம் ஆளே இல்லை. எவ்வளவு பவுண்டரிஸ், எவ்வளவு சிக்ஸஸ் போச்சு. பவுண்டரிஸ் சிக்ஸஸ் போட விட்டுருங்க, பவுண்டரிஸ் நீங்க எடுத்து பாருங்களேன், எவ்வளவு கேப்ஸ், எங்க பார்த்தாலும் கேப். அந்த மாதிரி அதாவது ஒரு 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 மேட்ச், ஒரு நேற்று எப்படிப்பட்ட ஒரு மேட்ச் பார்த்துட்டு எவ்வளவு திருப்தியா உட்காந்து அந்த நேற்று ஈவினிங் பேசணும் நம்ம அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம். இன்னைக்கு அப்படியே டயகனலி ஆப்போசிட் ஆயிரு. இன்னைக்கு இந்த மேட்சை போய் இவ்வளவு நேரம் உட்காந்து பார்த்த மேடான்னு இருக்க மாதிரி இத்தனைக்கும் ஒரு அறுநூத்தி ஐம்பது எழுநூறு ரன் கிட்டத்தட்ட அடிச்சிருக்காங்க. பட் அப்படி இருக்கும்போது கூட இந்த மேட்ச் பார்த்த ஒரு திருப்தியே இல்லை. Very very bad exhibitionism, bad advertisement for cricket.
Sir, Jonty Rhodes மாதிரியான பெரிய ஃபீல்டர்லாம் இருந்த ஒரு டீம் வந்து South Africa. இப்போ அவங்கள்ட்ட அந்த ஃபீல்டிங் அப்படிங்கறது அந்த அளவுக்கு இல்லையே சார். நிறைய கேச்சஸ்லாம் மிஸ் பண்ணாங்க. ரச்சினுக்கு ஒரு கேட்ச் மிஸ் பண்ணாங்க, Williamson உக்கு ஒரு கேட்ச் மிஸ் பண்ணாங்க. இதெல்லாம் தானே ஒரு டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சது அந்த டீமுக்கும்.
ஜான்டி ரோட்ஸ் அதனால தான் காலி பண்ணிட்டு போயிட்டார் போல இருக்கு, South Africa ல இல்லையே இப்போ. அதனால அதுதான் நான் சொல்ல வரேன், நீங்க அவங்க எது நல்லா பண்ணாங்கன்னு நம்ம பேச முடியும். கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயுமே மட்டமா பண்ணாங்க இன்னைக்கு. அதனால தனித்தனியா அவங்க பிரிச்சு பிரிச்சு மேயறதுல ஒண்ணுமே அர்த்தம் இல்லை, அதை விட்டுடலாம். பேட் கிரிக்கெட்னு சொல்லிட்டு தான், bad exhibition of cricket, bad bad advertisement for cricket, அவ்வளவு.
சார், அவங்க ஓப்பனிங் பேர் பார்த்தீங்கன்னா நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு ஓவர் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. Bavuma and van der Dussen ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பார்ட்னர்ஷிப் மேல பண்ணாங்க. பட் ஆனா அதுக்கப்புறம் உள்ள Aiden Markram ஆகட்டும், Klaasen ஆகட்டும், அவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி விளையாடல. த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணும்போது எப்படி விளையாடணும் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் கிரிக்கெட் விளையாடின அவங்களுக்கு பரிச்சயமா இருக்காதா?
அதாவது இது எப்படின்னா, அந்த த்ரீ சிக்ஸ்டி எல்லாம் சேஸ் பண்ணும்போது ஈஸ்வர், நூறு ரன் பார்ட்னர்ஷிப்பு நூற்றம்பது ரன் பார்ட்னர்ஷிப்புங்கிறது இல்லை, விக்கெட் கையில இருக்கணும். உங்களுக்கு நாற்பது ஓவர் இருக்கும்போது உங்களுக்கு ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட்டுக்கு மேல போயிருக்க கூடாது. அப்படி இருந்தாதான் நீங்க அதை எய்ம் பண்ண முடியும் அட்லீஸ்ட். ஏன்னா விக்கெட் கையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், between forty and fifty overs அவன் கண்ணபனன் விக்கெட் விட்டாங்க. நீங்க யாரை வச்சு சேஸ் பண்ணுவீங்க? ரபாடேவையும் எங்கடியுமே வச்சு நீங்க சேஸ் பண்ண முடியும். நல்ல பேட்ஸ்மேன்லாம் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? Klaasen போய் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மேட்ச் ஓவர். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் எதிர்பார்க்கறது அர்த்தம் இல்லை.
சார், நீங்க
அதுக்கப்புறம் மார்க்கரமோட ரிட்டர்ன் கேட்ச் நேற்றுக்கு நம்ம இங்கிலீஷை பத்தி பேசணும் தெரியுமா? அந்த மாதிரி இந்த விக்கெட்ல போய் அந்த மாதிரி ஒரு ரிட்டர்ன் கேட்ச் அவர் கொடுத்துட்டு போறாருன்னா அவ்வளவுதான். It's not cricket, அவ்வளவுதான். திருப்பியும் அதான் சொல்லணும், அதாவது ரிப்பீட் பண்ற மாதிரி இருக்கு. நான் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அ இல்ல சார். அ ஏதாவது ஒரு ரெண்டு பவுலர வந்து டார்கெட் பண்ணுவாங்க எப்போதுமே. அ இந்த மாரி பிக் ரன்ன சேஸ் பண்ணும்போது. அ அப்படி இருக்கும்போது அ Santner வந்து அ நல்லா லைன் அண்ட் லென்த்த போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு விக்கெட்டும் கிடைச்சிட்டு இருக்கு. அந்த மாரி ஒரு சமயத்துல அவர டார்கெட் பண்ணி Klaasen அவுட் ஆகுறதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா சார்?
தப்பு தான். அதான் அதான் சொல்றேனே, ராங் கிரிக்கெட், பேட் கிரிக்கெட் ஆடினாங்க. நீங்க New Zealand நீங்க அவங்க பேடா ஆடினா ஆட்டாங்கிறத நம்ம திருப்பி திருப்பி சொல்லிட்டோம். New Zealand க்கு கொஞ்சம் கிரெடிட் கொடுப்போமே. ஃபர்ஸ்ட் கிளாஸா போட்டாங்க போலிங்.
க
நீங்க சொல்லுங்க, Santner வந்து அவரு அவருக்கு என்னமோ ஒரு ஒரு மேஜிக் பண்றாருங்க அந்த அவரோட போலிங்ல. பாலை ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் பால் வந்து ஏர்ல நிக்குது. அந்த மாதிரி பாலை நிறுத்துறாரு. அதுல இது எப்படின்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. அது ஒரு தனி கலை ஒண்ணு வச்சிருக்காரு அவரு. அது ஒரு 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 ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் டிலே பண்ணி டெலிவர் பண்றாரு. டெலிவர் ஆனதுக்கு கையிலேருந்து பால் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மற்ற போலர்ஸ்லாம் வந்து பால் இறங்குற ஸ்பீடை விட ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் லேண்ட் லேட்டா இறங்குது பால். அது அது ஜஸ்ட் ஹோல்டிங் the பால் பேக்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்றாரு. என்னமோ ஒண்ணு பண்றாரு. அது அது வைட் ஆஃப் the கிரீஸ்ல போய் போடுறாரு, உள்ள இறக்குறாரு பால். எப்படி ஏன்னா அவர் அவரோட ஆங்கிளே வந்து ஒன்றும் அடிக்க முடியற மாதிரி இல்லை. அவங்கள அதுக்கு மேல சான்ஸ் எடுத்து நீங்க அடிக்கணும் அப்படின்னா கையில விக்கெட் இருக்கணும். அதான் நான் சொல்றேன், கையில விக்கெட் இருந்ததுன்னா சான்ஸ் எடுத்திருப்பாங்க. அவங்க சான்ஸ் எடுக்கக்கூடியவங்க தான். அவங்க வந்து இப்போ ஆஹ் நீங்க இப்போ சும்மா தட்டி தடு தடுமாறி ஆடுறவங்களாம் கிடையாது, நல்ல ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ் தான். பட் விக்கெட் இல்லையே, விக்கெட் போயிட்டுன்னு என்ன பண்ண முடியும்? நீங்க நீங்க பாத்தீங்கன்னா இப்ப New Zealand நாலு ஸ்பின்னர்ஸும் சேர்ந்து ஏழு எட்டு விக்கெட் எடுத்திருக்காங்க. அதே அப்படி அங்க பாத்தீங்கன்னா கேசவ மகாராஜை தவிர மார்க்கரம் ஒருத்தர் தான் ஸ்பின்னர். அங்க அங்க வத வதன்னு பாஸ் போடுறத வச்சு இந்த விக்கெட்ல போயிட்டு கட்டாந்தர விக்கெட்ல ஏத்தி ஏத்தின்னு ஏத்தி போட போட அடிச்சாங்க அவங்க.
கரெக்ட்.
அந்த மாதிரி ஒரு ஒரு ரெண்டு மூணு நல்ல ஒரு ஸ்பின்னர் எடுத்திருந்தா கூட டீம் செலெக்ஷனும் தப்பு, அதையும் சொல்லணும்ல, டீம் செலெக்ஷனும் தப்பு. நீங்க கொஞ்சம் ஸ்பின்னர் எடுத்துட்டு போயிட்டு டிலேடா போடுறதுக்கு, பால் பால் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி போடுறதுக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்தா தான் கொஞ்சமாவது தாக்கு பிடிக்க முடியும் இந்த மாதிரி விக்கெட்ல. அதுலயே அவங்க கோட்டை விட்டாங்க. New Zealand played in all the department. New New Zealand out played South Africa.
Mitchell சாட்னரோட கேப்டன்சிய பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். அ அவரோட அந்த பவுலிங் ரொட்டேஷன் ஆகட்டும், மேட் ஹென்ரிக்கு அந்த கேட்ச் பிடிச்சப்ப கையில கொஞ்சம் அவரு இன்ஜுரி ஆனப்போ டக்குன்னு கிளென் பிலிப்ஸ உள்ள எடுத்துட்டு வந்தாரு. பிரேஸ்வெல், Rachin இந்த மாதிரி பவுலிங் ரொட்டேஷன் வந்து எந்த அளவுக்கு சூப்பரா பண்ணாரு அவரு. இதுக்கு முன்னாடி தான் துபாயில அ இந்தியா கூட தோத்துட்டு இங்க பாகிஸ்தான் வந்து திருப்பியும் அ அவங்கள செமிஃபைனல்ல அடிச்சு ஜெயிக்கிறதுங்கிறதுலாம் எவ்வளவு பெரிய விஷயம்.
அதாவது ஒரு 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 படை தளபதி படைத்தலைவனோட திறமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா எதிரி நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அப்பதான் இவங்க உங்களோட இந்த இந்த படை தளபதியோட திறமை எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். எதிரி வீக்கா இருக்கும்போது இவர் நல்லா போய் சுத்தி சுத்தி வாழை வச்சு அடிச்சாருன்னு சொல்றதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவன் தான் குனிஞ்சு குனிஞ்சு வாங்குறானு, அப்புறம் நீ அடிச்சு அடிச்சு என்ன பிரயோஜனம்? நீங்க அந்த சமயத்துல யாரு கை தூக்கி கையை சுத்தி போலிங் போட்டிருந்தாலும் விக்கெட் கிடைக்கும். செகண்ட் திங், அவர் ஒரு நல்லா அவருக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த விக்கெட்ல ஃபாஸ்டா போட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால யாரெல்லாம் அந்த அந்த டீம்ல வந்து யாரெல்லாம் ஸ்லோவா போட முடியுமோ, யாரெல்லாம் ஸ்பின்னுங்கிற பேர்ல போட முடியுமோ எல்லாருக்கும் கூப்பிட்டு பால கொடுக்க ஆரம்பிச்சார். Rachin ரவீந்திராலாம் அப்படிதான் உள்ள வந்தார். ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுக்கிறாரு அவரு. ஸோ இந்த ஸ்லோவா போடுறவங்களுக்கு தான் அந்த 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 விக்கெட்ல மரியாதை அப்படின்னு தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணாரு. மற்றபடி ஃபீல்ட் செட்டிங்ல எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அவங்க தான் ஆடலையே, ஆடினா தானே உங்களுக்கு தெரியும். தள்ளி தள்ளி சிங்கிள் எடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஓகே, இப்போ எடுத்து எடுத்து முன்னூத்தி அறுபது எங்க சேஸ் பண்ண போறாங்கிறது ஒரு காம் ஒரு பிட் ஆஃப் காம்ப்ளசன்சி அவங்களுக்கு New Zealand க்கும் இருந்தது. அப்படியே இருந்தது. எங்களால் முடிய முடியாது, அப்புறம் பாத்துக்கலாம், நிஜமா அவங்க அடிக்க ஆரம்பிக்கும் போது சீரியஸா நம்ம இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்காங்க அவங்க. அதனால இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சாட்னரோட கேப்டன்சி வந்து பெருசா அப்ரிஷியேட் பண்றதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் பாயிண்ட் கிடைக்கல.
ஓகே சார், நீங்க இந்த ஐசிசி Champions Trophy ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிபேட் நம்ம பண்ணோம். அந்த டிபேட்ல இருந்து நேற்றுக்கு லாஸ்ட் இன்டர்வியூ பண்ற வரைக்குமே உங்களோட ஹோப் வந்து South Africa மேலதான் இருந்தது. எப்போ உங்களுக்கு அந்த ஹோப் வந்து விட்டு போனது?
இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது ஓவர்லேயே விட்டு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஓவர்ஸ்லேயே விட்டு போச்சு.
ஓகே சார், இதை தொடர்ந்து New Zealand வந்து ஃபைனல்ல இந்தியாவை சந்திக்க போறாங்க. அதுவும் திருப்பியும் அகைன் துபாய் வர போறாங்க. அவங்களுக்குமே கொஞ்சம் இது டஃப்பான பேட்டிலா தான் இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பேசலாம். சொல்லுங்க சார்.
அதாவது ஒன்று, நம்ம வந்து நேற்றுக்கு இன்டர்வியூல நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அனௌன்ஸ் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்தை பேசிடலாம். ஸ்டீவ் ஸ்மித் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ஒன் டே கிரிக்கெட்ல இருந்து.
சொல்லுங்க.
ரிட்டையர்ட் லைஃப் நல்ல அமைய வாழ்த்துக்கள். ஏன்னா great cricketer, great great cricketer. அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு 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 கான்ட்ரிபியூஷன் ஃபார் the team அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் மாதிரி ஒரு ஒரு கிரிக்கெட்டர் வந்து ஆஸ்திரேலியால வந்து ரொம்ப அபூர்வம். எந்த லெவல்லையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு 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 கிரிக்கெட்டரா திகழ்ந்தார் அவரு. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாற்பத்தொன்பது ரன் ஆவரேஜ் ஒன் டேல வச்சிருந்தாரு. கடைசி மேட்ச் கூட அவரை லீட் பண்ணி ஒரு கேப்டன்சி கொடுத்துட்டு தான் அவர் அவர் ஓய்வு பெற்று போறாரு. சரி, நான் கூட அப்போ பேசும்போது சொல்லியிருந்தேன், இப்போ அடுத்தது யாருக்கிட்ட கேப்டன்சி கொடுப்பாங்க அப்படின்னு ஆஸ்திரேலியா பத்தி பேசும்போது நான் நம்ம கூட அந்த ஒரு நாளைக்கு நம்ம டிபேட்ல இதுல பேசும்போது நம்ம பேசிட்டு இருந்தோம், ஸ்டீவ் ஸ்மித்துக்கு கொடுப்பாங்களான்னு.
கரெக்ட், கரெக்ட்.
நான் கொடுக்க கூடாதுன்னு நான் சொன்னேன். ஏன்னா ரெக்ரெசிவா பார்க்க வேண்டாம், டிராவிஸ் ஹெட்டுக்கு தான் அவங்க கொடுக்கணும். ஏன்னா அடுத்தது என்ன, ஏன்னா ஸ்டீவ் ஸ்மித் இருக்கும் போதே டிராவிஸ் ஹெட் மாதிரி ஆட்களுக்கு வந்து கேப்டன்சி கொடுத்தா அவர் கொஞ்சம் அந்த டியூன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்.
ம்.
பட் ஸ்மித்துக்கு கேப்டன்சி கொடுத்தாங்க. மேபி அவர் முதல்ல ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருப்பாரா இருக்கும். ஒரு இந்த இந்த Champions Trophy அடித்தாலும் சரி, ஜெயிச்சாலும் சரி, ஜெயிக்கலைன்னாலும் சரி, இந்த டோர்னமெண்ட்டோட நான் ரிட்டையர் ஆயிடுறேன்னு சொல்லியிருப்பாரா இருக்கும். அதனால அவர் ஒரு கேப்டனா ரிட்டையர் ஆகட்டும்ங்கிறதுனால அது பண்ணியிருக்காங்க. Very well done ஸ்டீவ் ஸ்மித்தோட கெரியர்ல வந்து பிரமாதமான கெரியர் அது. Very very happy to seen cricketer like Steve Smith. ஒரே ஒரு இது என்னன்னா, அவரோட பேட்டிங் வந்து பார்க்கறதுக்கு எனக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய ஃபேன்லாம் கிடையாது. ஏன்னா என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அவர் அவர் அழுக்கு பேட்ஸ்மேன் தான் நான் அவர் சொல்லுவேன். But end of the day வந்து ஸ்கோர் போர்டில் ரன்னு போடுறவங்களாம் நல்லா பேட்ஸ் பண்றாரு, அப்படிதான் பார்க்க முடியும். நீங்க great career, very very mean I I wish all the good luck.
Sir, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துல ஓடிஐல டெபு பண்ணாரு மெல்போர்ன்ல வெஸ்ட் இண்டீஸ்க்கு எகென்ஸ்டா. அங்க அவருக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வாய்ப்பு கொடுக்கப்படல. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒன் செவன்டி ஓடிஐ விளையாடி இருக்காரு. ஐயாயிரத்தி எட்நூறு ரன் அடிச்சிருக்காரு. ஒரு பன்னெண்டு செஞ்சுரி, தேர்ட்டி ஃபைவ் ஹாஃப் செஞ்சுரியும் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி குரூஷியல் டயத்துல நிறைய நாக்ஸ் விளையாடி ஆஸ்திரேலியா மாதிரி டீமை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நிறைய வகையில வழிவகுத்திருக்காரு.
பன்னெண்டு செஞ்சுரி தேர்ட்டி ஃபைவ் ஹாஃப் செஞ்சுரின்னா நூற்றி எழுபது மேட்ச்ல கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி ஏழு பர்சன்ட் ஐம்பது ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்காருங்க.
அவரோட
Great great contribute.
Okay sir, இதை தொடர்ந்து அவர் இனிமே டெஸ்ட்ல நம்ம நிறைய பார்க்க போறோம். டி டுவெண்ட்டிலையும் அலைவா இருக்காரு. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல அவர் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போறாங்க ஆஸ்திரேலியா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆனா கண்டிப்பா டெஸ்ட் டீம்ல அவர் இடம் பெறாம இருக்க மாட்டாரு. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு
கண்டிப்பா டெஸ்ட் டீம்ல ஐம்பத்தி ரெண்டு ரன் ஆவரேஜ் வச்சிருக்காரு அவர். எங்க அந்த டெஸ்ட் விட்டு எல்லாம் போக போறாரு? ஸ்டீவ் ஸ்மித்துங்கிற பிளேயர் இன்னும் இருக்காரு, ஒன் டேல தான் இல்லை அவர் அவ்வளோ.
Correct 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 sir. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you so much.